வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தினசரி ஏலக்காய் ஏல விலை நிலவரம். நறுமணப் பொருள் வாரியம் சார்பில் இன்று அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை நடந்த ஏலத்தில் தொண்ணூற்றி நான்காயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஒரு கிலோ ஏலக்காய் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் சராசரி விலையாக கிலோ ஒன்றிற்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி மூன்று காசுகளுக்கும் உயர்ந்த தரம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் அன் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.